ஒரு அஞ்சு மாசம் முன்னாடி ஒரு குரங்கு ஒன்று வந்தது சார் உங்க வீட்டுக்கு அது என்ன ஆயிடுச்சுன்னா இங்கே பறவைகளுக்கு நான் சாப்பாடுக்குறது பார்த்து இங்க வந்து வேர்க்கலையை அப்பின்னு போவோம் ஆமா குரங்கு ஒரு அஞ்சு மாசம் முன்னாடி வந்தது அது இந்த ஏரியால எங்கே இருக்குதுன்னு தெரியல ஆனால் திடீர்னு வந்து சாப்பிட்டு போனோம் அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு போன வாரம் என்ன பண்ணா வந்து சாப்பிட்டுருந்தான் கிட்ட போய் பாவம் போது அவன் கையில் ஏதோ குஞ்சிமா இருந்தது குரங்கு குஞ்சு தான் இருக்கும் பார்க்கும்போது அது ஒரு கிங் பிஷர் கிங் பிஷரோட பறவையோட குஞ்சு அது எங்கேயோ கூடுல இருந்து ஊழ்ந்துட்டு அதை எத்துன வந்து அவன் அந்த சாப்பாடு இங்க பறவைங்களை நான் போறத பாத்துட்டு பறவைன்னு சொல்லிட்டு அந்த பறவையோட பேபின்னு சொல்லிட்டு அவன் இட்டுன்னு வந்து அந்த குழந்தைய இட்டுனு வந்து அவன் மென்னு மென்னு கிரஷாக்கி அவன் வாயில ஊட்டுறாங்க சார் அது அந்த செயலை நான் ஒரு அபூர்வமா பார்த்தேன் பாருங்களேன் ஒரு தாய்மை அந்த உயிரை காப்பாத்தணும்னு அந்த குரங்குக்கு தெரியுது நம்ம அந்த அந்த குரங்கு கிட்ட நம்ம மனித எல்லாம் கத்துக்க